அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்கள்.
இல்ல, அது இன்னும் எட்டு மாதங்கள் இருக்கு, நாங்க வந்து அதுக்கான காலம் இருக்கு, நிச்சயமா வருவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அதே தான் நான் சொல்கிறேன், எட்டு மாதம் இருக்குது, பொறுத்திருந்து பாருங்கள்.
சார் இத்தனை இத்தனை
சார், இப்ப
நடந்து
இத்தனை தேர்தல் எல்லாமே தனித்து போட்டிட்டீங்க சார்.
திமுகவை வீழ்த்துவதற்கு நீங்க வந்து கூட்டணிக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க எடப்பாடி. ஓரணியில கூட்டணி வரணும்.
திமுக சொல்லுது பிஜேபி வரவிடாமல் வீழ்த்தணுன்ட்டு, அது ஒரு அணி. திமுக மறுபடியும் வரவிடக்கூடாது, அதை வீழ்த்தணும்னு அது ஒரு அணி. அவங்க ஓரணி ஓரணிங்கிறாங்க, நாங்கள் மட்டும்தான் ஒரே அணியில் இருக்கிறோம், இது எல்லாத்தையும் வீழ்த்தணுன்ட்டு. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்குது, ஒரு தீமைக்கு மாற்று தீமை இல்லை, நெருப்பை நெருப்பை வச்சு அணைப்பது கடினம், நெருப்பை அணைக்கிற நீர் யாருன்னு இருக்குல்ல,
சார், திமுக திமுக வீச்சாளர் தான் பாஜக வளருதுன்னு சொல்லியிருக்காரு ஆதவ அர்ஜுனா.
தீ யார்
அதை பத்தி தங்களுக்கு கருத்து?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே மாறி மாறி ஆண்ட இந்த ஆட்சியாளர்கள் இந்திய கட்சிகளின் தேவையை ஏன் ஏற்படுத்துகிறாங்க? இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான தேவைகளை அதிகாரத்திருப்பவர்கள் நிறைவேற்றி இருந்தால் அந்த கட்சிகள் இந்த நிலத்துக்கு வர வேண்டிய வளர வேண்டிய அவசியம் ஏன் உருவாகுது? வலிமைமிக்க காவல் படையை வைத்திருக்கிற நாம சிபிஐ விசாரணை கேட்கும்போது அப்போ நம்மக்கிட்ட இருக்கிற காவல்துறையை விட மத்தியில் ஆட்சியாளர்கள்ட்ட இருக்கிற அந்த சிபிஐ சிறப்பாக விசாரிக்கும், நீதியை நிலைநாட்டும், உண்மையை வெளிக்கொண்டு வரும்னா அது அரசே கேட்குறது, ஆட்சியாளர்களே கேட்குறது எப்படி? அதனால் ஒன்றும் இல்லை. அவங்க இந்திய கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு ஏன் அது தேவை ஏன்னு சொல்லுங்க. எனக்கு அதுக்காக நிற்பாங்க காங்கிரஸோ அல்லது பாரதிய ஜனதாவோ. தமிழ்நாட்டுக்கு தேவை ஏன் யாராவது சொல்லுங்கள். காவிரி நதிநீரில் எனக்காக நிற்குமா? ஒரு சொட்டு தண்ணி கூட கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறது காங்கிரஸும் பாரதிய ஜனதாவும் தான் கர்நாடகாவில். முல்லை பெரியாற்று நதிநீர் உரிமைக்கு காங்கிரஸ் எனக்காக நிற்குமா? தமிழ் மொழி மீட்சி, தமிழ் மொழி வளர்ச்சி அதுக்காக தான் நிற்குமா? என் நிலத்தின் வளத்தை காக்க நிற்குமா? என் மலை, என் மணல், என் காடு, என் கடல் எதாவது நிற்குமா? ஏதாவது கட்சி நிற்குமா? இல்லை திராவிட கட்சிகள் தான் நிற்குமா? இந்த கட்சியே தான் நிற்குமா? இப்போ நெய்வேலி பழுப்பு நிலக்கிற அறுபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுத்தாச்சு, மறுபடியும் இருபத்தி ஆயிரம் ஏக்கர் எடுக்க போகுது.
ஒரு நல்வாய்ப்போ கெடுவாய்ப்போ இந்திய நிலப்பரப்பில் எண்பத்தோரு விழுக்காடு நிலக்கரி என் தாய் நிலத்தில் தான் இருக்குது. அவன் என்னை குறி வச்சு இங்கேருந்து போய் மன்னார்குடி வரை தோண்டி போவான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். போரின் பேரழிவுக்கு பிறகு கூட மக்களை அந்த இடத்துல மறு குடியேற்றம் செஞ்சிட முடியும். ஆனால் நிலக்கரி எடுத்த இடத்துல, அணு உலை வெடித்த இடத்துல, மீத்தேன் ஈத்தேன் எடுத்த இடத்துல மறுபடியும் என் மக்களை குடியேற்ற முடியாது. அப்போ இருக்கிற கொஞ்சோண்டு நிலப்பரப்பு வாழ்விடத்தை இழந்து சொந்த நாட்டிலே நாங்கள் அகதிகளாக்கப்படுவோம், நிலமற்ற அடிமைகளாக ஆக்கப்படுவோம். அதை பற்றி இந்திய கட்சிகளுக்கு கவலை இருக்கா, இல்லை திராவிட கட்சிகள் தான் போராடுமா? அப்போ இது மொத்தமாகவே வீண். இதில் இவங்களுக்கு வந்து நான் கேட்குறத சொல்லுங்கள், இந்திய திணிச்சது யார்? முத முதல்ல கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கிட்டு போனது யார்? எடுத்துக்கிட்டு போகும்போது இங்கே அதிகாரத்தில் இருந்தது யார்? மருத்துவத்தை பொதுப்பட்டியல் கொண்டு போனது யார்? மொத்த வரியும் சரக்கு மற்றும் சேவை வரின்னு சுருட்டி கொண்டு போன பெருமக்கள் யார்? நீட்டுங்கிற தேர்வை திணிச்சது யார்? அதை எதிர்க்காம இங்கே கை கையெழுத்து போட்டு வரவேற்றது யார்? தமிழ்நாடு தேர்வாணையத்தில் டிஎன்பிசியில் யார் வேணாலும் வந்து எழுதிக்கிறலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சிகள் ஆட்சிகள் இது. நீங்கள்லாம் சொல்லுங்கள் யார்? மீத்தேன் ஈத்தேன் என் நிலத்தை சுரண்டி என் பூமி தாயின் ஈரக்குலை இதயத்தை அறுத்து வளத்தை சுரண்டிட்டு போகலாம்னு கையெழுத்து போட்டு கொடுத்தவன். கேரளாவுக்கு வரும்போது அணு உலையை மறுத்து திருப்பி அனுப்பும்போது என் நிலத்தில் வைக்க அனுமதி கொடுத்தது யார்? அந்த அணு உலையை திணிச்சது யார்? இங்கே ஏற்றது யார்? பத்தாயிரம் ஏக்கர் டால்மியாவுக்கு சேலத்தில் எடுத்து கொடுத்தது யார்? எடுத்து கொடுத்தது யார்? பரந்தூர் விண்ணூர்தி நிலையத்துக்கு முத முதலாக இடத்தை கொடுத்தது யார்? ஏடிஎம்கே. அதில் கட்டியே தீரணும் வானூர்தின்னு துடிக்கிறது யார்? டிஎம்கே. கட்டியே தீரணும்னு துடிக்கிறது பிஜேபி. இந்த கட்சிகள் கொள்கையில் எதில் மாற்றம் கண்டுபிடிச்சிங்க? அப்புறம் சும்மா ஒரு நாடகம்தான். பிஜேபி எதிர்க்கணும். எதில் எதிர்க்கிறீங்க? புதிய கல்விக் கொள்கை இல்லையா? இல்லை இந்தி எதிர்ப்பு இல்லையா? இல்லை மதவாதத்திலையா? எதில் எதிர்க்கிறீங்க? அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது நடக்காத ஆர்எஸ்எஸ் பேரணி திமுக ஆட்சியில் தடையின்றி நடக்குது. ஒரு ஆர்ப்பாட்டம், போராட்டங்கள், மக்களினுடைய நியாயமான கோரிக்கை கூட போராட அனுமதி மறுக்கிற இந்த இதே திராவிட முன்னேற்ற கழக அரசு, திராவிட மாடல் அரசு, ஆசிரிய பெருமக்கள், பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தர பணிக்காக போராட வரும்போது கூட அனுமதி தராமல் தூக்கி தூக்கி அரங்கத்துக்குள்ளே அடைச்சி வைக்கிற இந்த அரசு, ஆர்எஸ்எஸ் பேரணிக்கு தடையின்றி பேரணி நடத்த, பொதுக்கூட்டம் நடத்த, திருப்பரங்குன்ற மலையை காக்க போராடுகிற இந்த கட்சிகள், ஆட்சியாளர்கள், குறிப்பாக பாரதிய ஜனதா, மேற்கு தொடர்ச்சி மலையை வெட்டி எடுத்துகிட்டு போதே கேரளா, அதுக்கு ஏன் எதிராக போராட வரல? அந்த மலையை விட இந்த மலைக்கு இருக்கிற புனிதம் என்ன? அப்படி சொல்லுங்கள், நீங்களாம் சொல்லுங்கள்.
சொல்லுங்க. தண்ணின்னு கேட்டால் அடித்து விரட்டுற அதிகாரம், ஒரு சொட்டு தண்ணீர் தமிழனுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்கிற அதிகாரம் இந்திய இறையாண்மை ஒருமைப்பாடை காப்பாற்றுதா? என்னோட பழுப்பு நிலக்கரி, என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் போது, என் நிலத்தில் இருக்கிற அணு உலையிலிருந்து மின்சாரம் எல்லாருக்கும் போது, அணுவில் வெடித்தா சாவு எனக்கு, பயன் எல்லாருக்கும். என் நிலத்தில் தோண்டி எடுக்கப்படுற எரிகாற்று, பயோகேஸ், மீத்தேன், ஈத்தேன் எல்லாருக்கும். என் நிலத்தின் வளம் எல்லாருக்கும் பொதுவாக இருக்குது. நரிமணம் பெட்ரோல் எல்லாருக்கும். ஆனால் அவனவன் வளம் அவனவனுக்கு, என் நிலத்தின் வளம் எல்லோருக்கானா நான் இறையாண்மை ஒருமைப்பாட்டுக்கு நிற்கிறேன்னா இந்த கட்சிகள் ஆட்சிகள் இந்த மாநிலம் நிற்குதா? யார்கிட்ட பதில் இருக்குதுக்கு? என் மொழி சிதஞ்சு அழிஞ்சு போச்சு. எங்களுடைய இறைவன், எங்களுடைய கோயில், எங்களுடைய இறைவன் முருகன், சிவன், மாயோன், அதான் பெருமாள். இந்த கோயில்கள்லேயே தமிழில் வழிபாடு இல்லையே. திருமாலை பாடிய ஆண்டாள் கோயில்லையே, ஸ்ரீவில்லிபுத்தூரில், திருவில்லிபுத்தூர்லேயே ஆண்டாள் கோயில்லையே தமிழில் வழி அவ பாசுரத்தே பாடுறது இல்லையே. தமிழில் பெருமாளை பாடிய ஆண்டாள் கோயில்லையே ஆண்டாளுடைய பாசுரங்களை பாடுவதில்லை. இதுக்கு பிஜேபி பேசுமா? திருச்செந்தூர் முருகன் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு கேட்டு முருகன் பேரன் சீமான் பிரபாகரன் மகன் போறான்னா, இல்லை இந்திய ஒருமைப்பாடு, தமிழ் வளர்ச்சி இதெல்லாம் பேசுகிற திராவிடம் பேசுதா? இல்லை இந்த கட்சிகள் பேச்சாகாது பேசுமா? பேசுமா? பதிமூணு லட்சம் பேர் தேர்வு எழுதி தேர்வு தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதிட்டு வெளியில் நிற்கிறான். யார் வேணாலும் வந்து தமிழ்நாட்டு தேர்வாணையத்தில் தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புக்கு தேர்வு எழுதலாம்ங்கிறத கொண்டு வந்த பெருமக்கள் யார்? அப்படி நான் மகாராஷ்டிரா எழுத முடியுமா? பீகார் குஜராத்தில் எழுத முடியுமா? இல்லை கர்நாடகா கேரளா ஆந்திராவில் எழுத முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இது வந்துடக்கூடாது, அது இது வந்துடக்கூடாதுன்னு ஆட்சியாளர்கள் ஆட்சியின் சாதனை இவ்வளவு நலத்திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம், இவ்வளவு நற்திட்டங்களை மக்களுக்கு நிறைவேற்றிருக்கோம். மீண்டும் இந்த இந்த ஆட்சி, இந்த நல்லாட்சி முறை தொடர எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறதுக்கு யார்ட்டாவது இருக்கா? இந்த கட்சி ஆட்சிகள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா? குடும்ப தலைவிக்கு ஆயிரம் கொடுத்தோம், இப்போ ஆயிரத்தி ஐநூறு கொடுக்க இருக்கிறோம். எங்கள் அம்மாவுக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க, என் தம்பிக்கு ஆயிரம் கொடுத்தீங்க. தமிழ் மகன், புதுமை பெண், குடும்பத் தலைவிக்கு ஆயிரம் ஆயிரம். சரி, படிக்க போகும்போது என் தம்பிக்கு ஆயிரம், படிக்க போகும்போது என் தங்கச்சிக்கு ஆயிரம், படிச்சுட்டு மூணு ரெண்டு வருஷத்தில் நின்ன பிறகு ஆயிரம் எவன் கொடுப்பேன்? படிக்க போகும்போது ஆயிரம், படிச்சுட்டா வேலை கிடைக்குமா? எங்கள் அம்மாவுக்கு என் தம்பிக்கு என் தங்கச்சிக்கு ஆயிரம் கொடுக்கறத நிறுத்து, ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் கோடி செலவாகுது. அதில் ஒரு ஆண்டுக்கு அந்த பன்னெண்டாயிரம் கோடி ரெண்டு வருஷம்னாலும் இருபத்தி நாலாயிரம் கோடி செலவாகுது. அந்த இருபத்தி நாலாயிரம் கோடிக்கு எனக்கு வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வா. படிச்சுட்டு வெளியில் நிற்கிற எனக்கு வேலை கொடு. நான் என் ஆத்தாளுக்கு ஆயிரம், என் தங்கச்சிக்கு ஆயிரம், என் தம்பிக்கு ஆயிரம் நான் கொடுக்குறேன்.
இருபத்தி நாலாயிரம் கோடியை இலவசம் நீங்கள் கொடுத்துட்டு இதில் இழக்கிற பணத்தை எங்கே வாங்குற? கடன் பத்து லட்சம் கோடியை தொடுது, வட்டி மட்டுமே அறுபது எழுபதாயிரம் கோடி கட்டுறோம். இதெல்லாம் பதில் இருக்கா? கடன் வாங்கி கடன் வாங்கி செலவழிப்பது வளர்ச்சின்னு ஒரு நாடு சொல்லுதா, சொல்ல வருதா? தடையற்ற மின்சாரம், தரமான போக்குவரத்து, பயணிக்க நல்ல பாதை, குடிக்க தூய நீர், படிக்க உயர்ந்த கல்வி, பார்க்க சிறந்த மருத்துவம் இந்த நாட்டில் இருக்கா? அதுக்கு இந்த பணம் முதல் பத்து லட்சம் கோடி செலவழிக்கப்பட்டிருக்கா? யார்கிட்ட பதில் இருக்கு? யார்கிட்ட பதில் இருக்கு? தனியார் போக்குவரத்து சிறப்பாக இருக்கா? அரசு போக்குவரத்து சிறப்பாக இருக்கா? தவிச்ச வாய்க்கு தண்ணியை கூட தரமா தன் நாட்டு குடிகளுக்கு கொடுக்க முடியாத அரசு அரசா தரிசா? அது ஏன் அப்போலோ கின்லே மினரல் அவன் ஏன் கொடுக்குறா? அக்வாபினெல்லாம் யார் அவன்? போக்குவரத்து ஒழுங்கா இருந்தால் ஊபர் ஓலோ அந்த முதலாளி எந்த நாட்டுக்காரன், எந்த ஊருக்காரன் அவன்? ஆன்லைன் வர்த்தகம் வர்த்தகம் பண்ணி பல கோடி குடும்பம், ரெண்டு கோடி குடும்பம் பிழைச்சிக்கிட்டு இருந்துச்சு இந்த ஆன்லைன் வர்த்தகம். அவன் யார்? அந்த முதலாளி எங்கே இருக்கான்? கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல இருந்து காற்றை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அந்த முதலாளி யார்? யார் அவன்? இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினெட்டு மணி நேரம் நம்முடைய பிள்ளைகள் ஊபர் ஓலோவில் ஓட்டி உறக்கம் இல்லாமல் போய் விபத்தாகுது, மனநோயாளி ஆகுறாங்க, நோயாளி ஆகுறாங்களே, இதை பற்றி அரசு கவலைப்படுமா? எதுக்கு வந்து நிற்பான்? என் வீட்டு இளவு கலாதவன் ஓட்டுக்கு மட்டும் என் வீட்டில் வந்து நின்றுவான். எண்ணூற்றி நாற்பது மீனவனை சொட்டிருக்கான், பல நூறு மீனவன் இதுவரை ஜெயிலில் கிடக்கிறான், அதை பற்றி பேச மாட்டான். கடலில் நான் மீன் பிடிக்கிற உரிமை இழந்திருக்கேன், அதை பற்றி பேச மாட்டான். விவசாய விளைய வச்ச ஒரு உரிய விலை இல்லை, கொள்முதல் இல்லை. நான் விளைய வச்சு கொடுக்குறத சேமித்து வைக்க சேமிப்பு கிடங்கு இல்லை, மாவட்ட தலைநகர் இல்லை. டாஸ்மாக்கு சரக்கை எப்படி வச்சு பாதுகாக்கிறாங்க? என் ஆத்தாளப்பணம் விளைய வச்சு கொடுக்குற வெங்காயம், அரிசி பருப்பு, வெண்டைக்காய் சொந்த கம்பு, கேழ்வரகு இதை எப்படி பாதுகாக்கிறான்னு ஒரு தடவை பாருங்கள். அரசு கட் பள்ளிக்கூடம் எழுபது லட்சம் எண்பது லட்சம் செலவழித்து கட்டி விட்டு பள்ளிக்கூடம் வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி மேற்கூரை இடிஞ்சு பிள்ளைய மண்டையில் விழுகுது. அது இதெல்லாம் ஒரு திட்டம், இது ஒரு ஆட்சி முறை. எதற்காக பிஜேபி சாமி கும்பிடுறது? என்ன எனக்கு என் சாமி எப்படி கும்பிட்றன்னு சொல்லி கொடுக்க போறியா? எனக்கு தெரியாதா? நீ நீ வணங்குகிற சாமிக்கிட்டே நிற்ப, வாழ்கிற பூமியை பற்றி கவலைப்பட்டிருக்கியா? என்னை கும்பிட ஒரு கோடி சாமி இருக்குது, வாழ ஒரே ஒரு பூமி தான் இருக்குது. அதை பற்றி இந்த கட்சி ஆட்சிகள் கவலைப்படுமா? கவலைப்படுமா? முப்பத்தி ரெண்டாயிரம் செத்து போச்சு, அதை பற்றி சிந்திக்குமா? சொல்லுங்க. நீர் ஓடுன ஆறெல்லாம் கழிவு நீர், சாய நீர் ஓடுகிற காவாயா மாதிரி நிற்குதே, அதை பற்றி கவலைப்படுமா? அது என் பூமி தாயின் தாயின் மார்பு மோல பூமி தாயின் மார்பு மலையை கல்குவாரி அறுத்து விற்கிறானே கற்கள் மணல்னு, அதை பற்றி கவலைப்படுமா? அரசே அனுமதி கொடுத்து விற்கிது. உலகத்தில் எவனாவது தாயின் மார்பு சமைச்சு சாப்பிட்டா சுவையாக இருக்கும்னு சிந்திப்பானா எந்த மகனாவது? என் தாயின் மார்பில் எனக்கு மட்டும்தான் பால் ஊட்டினா என் தாய், ஆனால் பூமி தாயின் மலை மார்பு உலக உயிர்களுக்கு பால் ஊட்டுது. அதை போய் அறுத்து வீசினா மலை இல்லைன்னா ஒரு நிலம் பாலைவனம் ஆயிருங்கிற அடிப்படை அறிவியல் உயிரியல் உண்மை கூட தெரியாதவன்ட்டு ஆட்சியை கொடுத்தது யார்? ம்?